இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து வீத மகளிர் மற்றும் இருபத்தைந்து வீத இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர ஒரு தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கும், நல்லவர்களை தெரிவு செய்யும் ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை, மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்து வரும் ஜனவரி மாதத்துக்கு மேலாக அடுத்த ஆண்டிலே இரண்டு தேர்தல்கள், குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நிகழ இருப்பதால் இடைப்பட்ட காலம் கட்சியினுடைய தொய்வில்லாத செயற்பாடுகள் அமைய வேண்டும். அதற்கான அந்த வகையிலே அவற்றை செயற்படுத்தி தொடர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் முதலாவதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னதாக வேட்பு மனுக்கள் கோரப்பட்ட அந்த தேர்தல் நடைபெறவில்லை. அது ரத்தாகும் என்றால் புதிய வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் கட்சியிலேயே பொறுத்தவரை கட்சியை பொறுத்தவரையில் ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது. ஏற்கனவே இருப்ப இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு, அரசியல் ரீதியாக ப பணியாற்றுவதற்கு முன்வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது. ஆகவே உண்மையாக சொன்னால் இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து வீத மகளிர் மற்றும் இருபத்தைந்து வீத இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர வேண்டும். இந்த கட்சியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை, அடிப்படை தேவைகளை, மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு, எங்கள் கட்சியூடாக சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்ப விரு விரும்புகிறேன். குறிப்பாக அவரவரே இருக்கக்கூடிய அவர்களுடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மூளைக்கிளைகள் மூலமாகவோ அல்லது தொகுதி கிளை மூலமாகவோ அவர்கள் விண்ணப்பித்து அங்கத்துவத்தை உடனடியாக இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளே சேர்ந்து கொண்டால் கட்சியோர் தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கும், நல்லவர்களை தெரிவு செய்யும் ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை, மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு முறை எங்களோடு இணைந்து நான் கட்சியை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஒரு வடகிழக்கு இணைந்த வகையில் தமிழீழத்திலே க எல்லா மாவட்டங்களும் கட்டமை கட்டமைப்பு ரீதியாக இயங்குகின்றதும், எல்லா மாவட்டங்களிலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டு கொண்டுள்ள ஒரு கட்சியுமாக, ஒரே ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது. மற்றபடியும் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்திலே அனுபவம் உள்ளவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களிலே ப அங்கத்தவராக இருந்தவர், குறிப்பாக தலைமைத்துவம் வைத்த இளைய சந்ததியினர் இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து ஒரு அணியாக நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இடம்பெற்ற தொய்வு அல்லது நாங்கள் எதிர்பாராத விதமாக எந்த தமிழ் தேசியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இதுவரையிலே தமிழ் கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் நிலைப்பாட்டிலிருந்து சிங்கள தேசியத்தோடு அரசோடு பேசுகின்ற பேரம் பேசுகின்ற நிலையில் ஒரு நிலையில் ஒரு மாற்றம் அல்லது தொய்வு ஏற்பட்டிருக்கிற நிலையிலே அந்த இடத்திலே இருந்து மீளெழுந்து உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் தேர்வு மூலம் நாங்கள் மீளெழுந்து எங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்பதுதான் என்னுடைய முதல் கடமையாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் மகளிர், இளையோர் எல்லோரும் எங்களுடைய கட்சியிலே இணைந்து கொள்ள வேண்டும். கூடுமான வரையிலே அவர்களுக்கு பொருத்தமானவர்களை நாங்கள் வேட்பாளர்களாக வாய்ப்பளிப்போம் என்பதையும் முதலிலே கூறி வைக்க விரும்புகின்றேன்.